அனைவருக்கும் வணக்கம். மன்னார் மாவட்ட ஒன்றிணைந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவர் என்ற ரீதியில்
ඔබේ ප්‍රඥාව අවදි කරන්න. අම්රිතා.
இன்றைய தினத்தில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கான விசேட மாநாடு ஒன்று இன்றைய தினம் நாங்கள் நடத்தியிருந்தோம். காலையில் தொடங்கி தற்பொழுது வரை நடைபெற்ற இந்த மாநாட்டின் சாராம்சமாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பாக இன்றைய தினம் நாங்கள் கதைச்சிருந்தோம். அந்த வகையில் இலங்கையில் எந்த பிரதேச செயலகங்களிலும் எந்த அரச திணைக்களங்களிலும் நடைமுறைப்படுத்தாத சில விடயங்கள் இந்த மன்னார் மாவட்டத்தில் மட்டும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அது அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுகின்றது என்பதோட இன்றைய தினம் அது சம்பந்தமாக எங்களோட அபிவிருத்தி உத்தியோகத்தர் மாநாட்டை சிறப்பாக இன்றைய நாங்கள் நடத்தியிருந்தோம். எதிர்காலத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சுய கௌரவத்துடனும் ஏனைய விடயங்களில் நேர்மையான முறையில் அவைகளுடைய பதவி நிலைகளை அடிப்படையில் அவைகளுக்கு வேலைகள் வழங்கப்பட வேண்டும் என்றதும் கோரிக்கை விடுக்கப்பட்டதுடன் அது சம்பந்தமாக தொடர்ச்சியான இப்படியான முறைகேடுகளான சில வேலை திட்டங்கள் நடைபெறுமா இருந்தால் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுப்பது தொடர்பாகவும் இன்றைய தினத்தில் நாங்கள் கலந்துரையாடினோம்.